ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடே நான் வாழ்த்துகிறேன். இந்த வெள்ளிக்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, விடுதலையோடு இருப்பீர்களாக, தைரியமாயிருப்பீர்களாக, கர்த்தருக்குள் மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று இந்திய தேசத்தினுடைய ரிப்பப்ளிக் டே, குடியரசு தினம். காலை 9:30 மணிக்கு சபையிலே கொடியேற்று விழா நடைபெறும். அதைத் தொடர்ந்து 10 மணிக்கு சபையிலே உபவாச ஜெபம் நடைபெறும். 9:30 மணிக்கு வருகிறவர்கள் கொடியேற்று விழாவில் கலந்து கொண்டு வீட்டுக்கு போய்விடாதபடி உபவாசத்தில் ஜெபத்தில் கலந்து கொள்ளும்படி உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். மாத்திரமல்ல, வெள்ளிக்கிழமை மாலை 6:45 முதல் நம்முடைய வேத பாட வகுப்பு நடைபெறும். கடந்த 2 வாரங்களிலும் தேவனாகிய கர்த்தர் அளவில்லாத கிருபை பாராட்டி திரளான மக்கள் வந்து கலந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கும் அப்படியே நீங்கள் கடந்து வாருங்கள். ஏனென்று கேட்டால், கர்த்தருடைய வசனம் யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்குள்ளே பரிபூர்ணமாய் தங்கியிருந்தால், கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய இருதயத்தில் நிலைத்திருந்தால், நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எத்தனை அழகாக அதை சொல்லியிருக்கிறார். அதுக்கு முந்தின வசனங்களை பார்த்தீர்களானால் 2ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, முதல் 2 வசனங்களில், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர், என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுவார். கனி கொடுக்காத கொடி அவர் அறுத்து போடுவார். ஆனால் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுவார். அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்னவென்று கேட்டால், அவருடைய வார்த்தைகள் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும், அவர் நம்மில் நிலைத்திருக்க வேண்டும், கனி கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இதெல்லாம் நம்மை குறித்த தேவனுடைய சித்தம். நம்மை குறித்த சித்தம் அப்படி இருக்கிறபடினாலே நம்மில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அவரோடு ஒட்டப்பட்டிருந்தால் தான் கனி கொடுக்க முடியும், நிலைத்திருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். ஆனால் அப்படி கனி கொடுக்கிறவர்கள் கூட எப்படி கனி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்று கேட்டால், அதிக கனிகளை கொடுக்கும்படி. சில வேளைகளில் கர்த்தர் நம்மை சுத்தப்படுத்துவார். காய்ந்து போன சருகு உள்ளதான கொடிகளை அறுப்பார். கனி கொடுக்காத கொடிகளை அவர் அறுத்து போடுவார். சொல்லியிருக்கிறது, என்னில் கனி கொடாது இருக்கிற கொடியதோ, என்னோடு இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஆனால் கனி கொடுக்கல, பிரயோஜனம் இல்லை, அறுத்து போடுவார். ஆனால் கொஞ்சம் தான் கனி கொடுக்கிறீர்கள். ஆனால் அந்த கொஞ்சம் கனி கொடுக்கிறதான கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அப்ப அவர் சுத்தம் பண்ணுகிறார் என்றால் அதனுடைய நோக்கமே என்ன என்று கேட்டால், நீங்கள் வலி கொண்டு துடிதுடித்து போகிறதற்காக அல்ல, சங்கடப்படுகிறதற்காக அல்ல, வேதனைப்படுகிறதற்காக அல்ல, இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படி அவர் நம்மை சுத்தமாய்ப்படுத்துகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தை நீங்கள் கை கொள்ளும் பொழுது இப்பொழுதே சுத்தமாக இருக்கிறீர்கள் அப்படிலாம் சொல்லி 5ஆம் வசனத்தில் ரொம்ப அழகாக சொன்னார். திரும்ப சொன்னார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், அபைடிங், அபைடிங், நான் உங்களிலும் நீங்கள் என்னிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான வசனம் வார்த்தை சொல்லியிருக்கு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது. நம்முடைய வாழ்க்கையில் இயேசு அல்லாதபடி நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அவரோடு இணைக்கப்பட்டவர்களாய், அவரால் சுத்தம் பண்ணப்பட்டவர்களாய், அதிக கனிகள் கொடுக்கிறவர்களாய், அவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டாருங்கிற நிச்சயத்தை உடையவர்களாய் முன்னேறி செல்ல இந்த நாளிலேயும் தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தில் உமக்கு நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த நாளில் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களிலும் நாங்கள் உம்மிலும் நிலைத்திருக்க, நீங்கள் எங்களிலும் உம்முடைய வார்த்தைகள் எங்களிலும் நிலைத்திருக்க, நாங்கள் சுத்தப்படுத்தப்பட்ட அதிக கனிகளை கொடுக்கப்பட, நீர் எங்களுக்குள்ளே நிலைத்திருக்கிறபடினால் எங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்பட, உமக்கும் எங்களுக்கும் இடையில் எதுவும் வராமல் உம்மோடு இணைந்தவர்களாய் சேர்க்கப்பட்டவர்களாய் நிலைத்திருக்கிறவர்களாய் காண எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசைப்படும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சுத்தப்படுத்தப்பட்டு அதிக கனிகளை கொடுக்கிறவர்களாய், இணைக்கப்பட்டு ஜெபங்கள் விண்ணப்பங்கள் கேட்கப்பட்டவர்களாய், அவருடைய கற்பனைகளை முழுவதும் கைக்கொள்ளத்தக்கதான நிலையில் காணப்பட ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen. மறவாதீர்கள், காலை 9:30 மணிக்கு நம்முடைய தேசிய கொடி ஏற்றும் விழா, 10 மணிக்கு சபையில் உபவாச ஜெபம், மாலை 6:45 மணிக்கு நம்முடைய வேத பாட வகுப்புகள். ஒன்றையும் மறக்காதபடி எல்லாவற்றிலும் பங்கு கொள்ள கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.